ஒரு நகர்ப்புற குடியிருப்பில் ரவி மற்றும் கவிதா தம்பதியினர் வசித்து வந்தனர். ரவியின் தாய் மீனாட்சிக்கு தன் குடும்பத்தைப் பற்றி பிறர் உயர்வாக பேச வேண்டும் என்ற எண்ணம் அதிகம். கவிதா ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தாள். அவள் மிகவும் சிக்கனமானவள். ஆனால் மீனாட்சிக்கு தன் மருமகள் இப்படி சாதாரணமான உடை அணிவதும் சிக்கனமாக இருப்பதும் பிடிக்கவில்லை. என்ன கவிதா இது? பக்கத்து வீட்டு ஜானகி அவங்க மருமகளுக்கு 10,000 ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்காளாம். நீ என்னடான்னா இன்னும் அந்த பழைய சுடிதாரையே போட்டுக்கிட்டு ஆபீஸ் போற. பாக்குறவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? என் கௌரவமே போகுது. இந்த மாசம் சம்பளம் வந்ததும் உனக்கு ஒரு 4-5 விலை உயர்ந்த புடவையா எடுத்துடு. அத்தை, நம்ம கௌரவம் நம்ம உடுக்கிற துணியில இல்ல, நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது யாரையும் எதிர்பார்க்காம இருக்கிறதுல தான் இருக்கு. ரவிக்கு இப்போதான் வேலையில சம்பளம் ஏறி இருக்கு. இப்போ ஆடம்பரமா செலவு பண்றதை விட அந்த பணத்தை சேமிச்சு வச்சா பின்னாடி நமக்கே உதவும் அத்தை. போதும், நிறுத்து. எப்ப பார்த்தாலும் இந்த சேமிப்பு புராணத்தை விடாதே. நீங்க ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறீங்க. அப்புறம் என்ன பயம்? ஊர் உலகத்துக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். நீ ஒரு கஞ்ச பிசினாரி. மீனாட்சி பிடிவாதம் பிடித்து ஒரு பெரிய விசேஷத்திற்காக சீட்டு போட்டு நகை வாங்கினார். ஆனால் விதியின் சதி வேறாக இருந்தது. ஒரு வாரம் கழித்து ரவி வேலை பார்க்கும் நிறுவனத்தில் திடீரென ஆட்குறைப்பு செய்யப்பட ரவிக்கு வேலை போனது. அதே சமயம் மீனாட்சிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அம்மாவுக்கு அவசரமா அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்றாங்க. ஆனா கைவசம் சுத்தமா பணமே இல்லை. கார் லோன், நகை சீட்டுன்னு எல்லா பணமும் போயிருச்சு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ரவி, நான் ஆசைப்பட்டு வாங்கின அந்த நகையை வேணும்னா அடகு வச்சிடுப்பா. என் கௌரவத்தை விட என் உயிர் முக்கியம் இல்லையா? அதெல்லாம் தேவையில்ல அத்த. நீங்க என்ன திட்டினாலும் பரவாயில்லன்னு நான் ஒவ்வொரு மாசமும் நம்ம வீட்டுச் செலவுல மிச்சம் பிடிச்ச பணத்தையும் என்னோட போனஸ் பணத்தையும் ஒரு அவசர கால நிதியா, எமர்ஜென்சி ஃபண்ட் சேர்த்து வச்சிருந்தேன். அந்த பணத்துல இப்போ சிகிச்சைய முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம ரவிக்கு வேற வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம குடும்பத்தை சமாளிக்க தேவையான பணமும் என்கிட்ட இருக்கு. இதை கேட்ட மீனாட்சி மௌனமானார். தான் ஆடம்பரமாக செலவு செய்த போது தன் மருமகள் புத்திசாலித்தனமாகச் சேமித்திருப்பதுதான் இன்று தன் உயிரை காப்பாற்றுகிறது என்பதை அவர் உணர்ந்தார். கவிதா, நீதான் இந்த வீட்டோட நிஜமான மகாலட்சுமி. கௌரவம்ங்கிறது மத்தவங்களுக்கு காட்டுறதுல இல்ல, நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறதுல தான்னு எனக்கு புரிய வச்சுட்ட. என்ன மன்னிச்சிடுமா. இனிமே இந்த வீட்டின் பணப்பொறுப்பு முழுசும் உன்கிட்டதான். ரவிக்குச் சில நாட்களிலேயே புதிய வேலை கிடைத்தது. மீனாட்சி குணமாகி வீடு திரும்பினார். அன்று முதல் அந்த வீட்டில் வீண் ஆடம்பரம் குறைந்து நிம்மதியும் சேமிப்பும் பெருகியது. நீதி, வரவுக்குள் செலவு செய்வதும் வருங்காலத்திற்காகச் சேமிப்பதும் ஒரு குடும்பத்தின் உண்மையான பலம்.